Neduntheevu பிரதேசத்தில் 20,000 ரூபாய் கொடுப்பனவுக்காக 778 வீடுகள். நெடுந்தீவு பிரதேச செயலாளர். ட்ரம்ப் அனுப்பிய C-130 விமானம். புலம்பெயர் தமிழர்கள் வெளியிட்ட தகவல். சம்பளத்தில் 4 லட்சத்தை பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஒதுக்கிய அர்ஜுனா. நல்லூருக்கும் கோப்பாய்க்கும் இடையில் பெரும் போர் வெடிக்கப் போகின்றது. அது நீருக்கான போராக உள்ளது. கடும் விமர்சனத்திற்குள்ளாகும் அமைச்சரின் குற்றச்சாட்டு. அர்ஜுன் மகேந்திரனுக்கு பிடியாணை. வவுனியாவில் சேதமடைந்த புகையிரத பாதைகளை பார்வையிட்ட நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சர். நாட்டில் மழை நீடிக்கும், மண்சரிவுகள் ஏற்படும் வாய்ப்பு. கணக்காய்வாளர் நாயகம் நியமனத்தை இழுத்தடிப்பது மஹிந்த பாணி செயல், லசித் த சில்வா குற்றச்சாட்டு. நெடுந்தீவு பிரதேசத்தில் 20,000 ரூபாய் கொடுப்பனவுக்காக 778 வீடுகள் தெரிவு செய்யப்பட்டதாக நெடுந்தீவு பிரதேச செயலாளர் தெரிவித்தார். நெடுந்தீவில் பதிவு செய்யப்பட்ட குடும்பங்களது எண்ணிக்கை 1410 எனவும், பதிவு செய்யப்பட்ட அங்கத்தவர்களது எண்ணிக்கை 4102 எனவும், மொத்த வீடுகளின் எண்ணிக்கை 1190 எனவும், டிட்வா புயல் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை 1216 எனவும், 20,000 ரூபாய் கொடுப்பனவுக்காக தெரியப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கை 778 எனவும் நெடுந்தீவு பிரதேச செயலாளர் தெரிவித்தார். டிட்வா புயல் தொடர்பாக 2024 மற்றும் 2025 ஆண்டுக்கான புள்ளி விவர கையேடுகளின்படி நெடுந்தீவு பிரதேச செயலாளரால் அரசாங்க தகவல் திணைக்களத்திற்கு அனுப்பி வைத்த அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் உடனடியாக மேற்படி அனர்த்தம் இடம்பெற்ற காலத்தில் நெடுந்தீவு பிரதேசமானது சகல போக்குவரத்து மார்க்கங்களும் துண்டிக்கப்பட்டதுடன் மின்சாரம் மற்றும் சகல தொலைத்தொடர்பு வசதிகளும் துண்டிக்கப்பட்டது. இதனால் குறித்த நேரத்தில் வெள்ள இடரில் கிராமங்கள் தோறும் சென்று சரியான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்பட்டது. இதன் காரணமாக எமது புள்ளி விவர தகவல்களின் அடிப்படையிலும் கடந்த கால அனர்த்த அனுபவங்களின் அடிப்படையிலும் மாவட்ட செயலகத்திற்கு தகவல் வழங்கப்பட்டது. இக்கால பகுதியில் நெடுந்தீவில் வசித்த குடும்பங்கள் அனைத்துமே சமூக பொருளாதார ரீதியான பாதிப்பிற்கு முகம் கொடுத்ததுடன் பாரிய பாதிப்பினையும் எதிர்கொண்டனர். இதன் அடிப்படையிலேயே குறித்த தகவல் வழங்கப்பட்டது. தற்போது அனர்த்த நிவாரண சேவைகள் நிலைய சுற்றறிக்கைகளுக்கு ஏற்ப உரிய படிவங்களுக்கு அமைவாக பொருத்தமான உத்தியோகத்தர்களால் புறப்படுகின்ற உறுதிப்படுத்தப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மட்டுமே கொடுப்பனவுகள் மற்றும் நிவாரணங்கள் வழங்கப்படும் என்பதை தயவுடன் அறியத் தருகிறேன் என்றுள்ளது. நாட்டில் தமிழ் பிராந்தியங்களுக்கு C-130 உதவி வழங்கியதற்காக ட்ரம்பிற்கு தமிழ் புலம்பெயர்ந்த மக்கள் நன்றி தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இலங்கையில் ஒரு நிலையான அரசியல் தீர்வு ஏற்படும் வரை அமெரிக்காவின் இருப்பு தொடர வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பில் அவர்கள் தெரிவிக்கையில், சிங்கள பெரும்பான்மை இலங்கை அரசாங்கங்களின் கீழ் தமிழர்கள் எதிர்கொள்ளும் நீண்டகால புறக்கணிப்பு முறைக்கு முற்றிலும் மாறுபட்டது. இதில் 2004 சுனாமியின் போது தமிழ் சமூகங்கள் சரியான நேரத்தில் அரசு உதவி பெறாமல் விடப்பட்டன. கடந்த 8/2025 அன்று அமெரிக்க விமானப்படை C-130 Hercules விமானம் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. வடக்கில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்றது. இந்த பணி 2 C-130J super Hercules விமானங்கள் மற்றும் 36வது தற்செயல் மறுமொழி குழுவின் பணியாளர்களை உள்ளடக்கிய பரந்த வரிசைப்படுத்தலின் ஒரு பகுதியாகும். இது சூறாவளியை தொடர்ந்து தளவாடங்கள் மற்றும் விமான போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு உதவ அனுப்பப்பட்டது. இலங்கையில் C-130 விமானம் பற்றிய குறிப்புகள் தவறானவை என்றும் தமிழ் புலம்பெயர்ந்தோர் தெளிவுபடுத்துவதாக குறித்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட பேரனர்த்தத்தை தொடர்ந்து மனிதாபிமான பணியில் உலகளாவிய பேரிடர் நிவாரண நடவடிக்கைகளில் பரவலாக பயன்படுத்தப்படும் உலகின் மிகவும் பல்துறை ராணுவ போக்குவரத்து விமானங்களில் ஒன்றான C-130 Hercules ஈடுபட்டது. பல தசாப்தங்களாக தமிழர்கள் கட்டமைப்பாகுபாடு, அரசியல் ரீதியாக தூண்டப்பட்ட வள இழப்பு மற்றும் இலங்கை அரசாங்கங்களிடமிருந்து தாமதமான அல்லது திசை திருப்பப்பட்ட உதவியை எதிர்கொண்டனர். இந்த பின்னணியில் தீர்க்கமான அமெரிக்க பதில் ஆழமான மனிதாபிமான மற்றும் அரசியல் முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது என தமிழ் புலம்பெயர் மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தமிழ் புலம்பெயர்ந்தோர் அமெரிக்காவை மரியாதையுடன் வலியுறுத்துவதுடன் அடுத்த பல ஆண்டுகளுக்கு தமிழ் பிராந்தியங்களில் தொடர்ச்சியான இருப்பை பராமரிக்க வேண்டும். பேரிடர் பதிலுக்காக மட்டுமல்லாமல் நீடித்த அரசியல் தீர்வை நோக்கி முயற்சிகள் நகரும் போது ஒரு நிலைப்படுத்தும் பங்காளியாகவும் இருக்க வேண்டும் என கோரியுள்ளனர். பல தமிழர்களுக்கு நீடித்த அமெரிக்க ஈடுபாடு, பொறுப்புக்கூறல், சமத்துவம் மற்றும் நீண்டகால பாதுகாப்புக்கான நம்பிக்கையை குறிப்பதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் 4 லட்சம் பெறுமதியில் நிவாரண உதவிகளை வழங்கியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த விடயத்தை அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி தொடர்பில் எந்த அரசு அதிகாரிக்கு எவ்வாறு நிதி கொடுக்கப்பட்டது மற்றும் எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த நிதி பகிரப்பட்டது என்பது தொடர்பில் ஒழுங்கான முறையில் தரவுபடுத்தப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதன் பின்பும் உதவி தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் உதவுவதற்கு தயாராக இருப்பதாகவும் அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார். நல்லூருக்கும் கோப்பாய்க்கும் இடையில் பெரும் போர் வெடிக்கப் போகின்றது. அது நீருக்கான போராக உள்ளது. இதற்கு காரணம் குறித்த பிரதேச தவிசாளர் தான் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நல்லூர் பிரதேச சபைக்குள் இருந்து கோப்பாய் பிரதேச சபை எல்லைக்குள் வெள்ள நீர் வரக்கூடாது என பருத்தித்துறை வீதியில் கட்டைப்பிராய் பகுதியில் உள்ள கோப்பாய் பிரதேச சபை எல்லையில் வெள்ள வாய்க்காலுக்குள் மண்ணணை அமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து வெளியிட்ட அமைச்சர், நல்லூருக்கும் கோப்பாய்க்கும் இடையில் பெரும் போர் வெடிக்கப் போகின்றது. அது நீருக்கான போராக உள்ளது. இதற்கு காரணம் Kopay பிரதேச சபையின் தவிசாளர் தான். வழமையாக நல்லூர் பிரதேச சபை எல்லைக்குள் இருந்து ஓடும் நீர் கோப்பாய் பிரதேச சபை ஊடாக வடிந்து கடல் நீரேரியை சென்றடையும். இதுதான் வழமை. இம்முறை நல்லூரிலிருந்து வரும் வெள்ள நீர் எங்களுடைய பிரதேசத்திற்குள் வரக்கூடாது என அதனை மண் அணை போட்டு தடுத்து போர் பிரகடனத்தை அறிவித்துள்ளார் கோப்பாய் பிரதேச சபை தவிசாளர். இதொரு அருவருப்பான செயல். வெள்ள நீரை மறைத்து பிரதேசங்களிடையில் பிரச்சினை ஏற்படுத்த முனைகின்றார். தூர நோக்கற்று செயற்படும் இந்த அரசியல்வாதிகளின் செயற்பாடு அருவருக்கத்தக்கது. இதொரு மன வருத்தத்திற்குரிய விடயமாகும் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இது முற்றிலும் தவறான கருத்து எனவும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராசன் நிரோஸ் தெரிவித்துள்ளார். பணமோசடி தொடர்பான விசாரணை குறித்து தாக்கல் செய்யப்பட்ட புகாரில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் உட்பட 2 சந்தேக நபர்களை கைது செய்து முற்படுத்த உத்தரவிட்டு மீண்டும் திறந்த பிடியாணைகளை பிறப்பிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று குற்றப்புலனாய்வுத்துறைக்கு உத்தரவிட்டது. தொடர்புடைய புகார் நேற்று கொழும்பு தலைமை நீதிபதி அசங்க எஸ் போதரகம முன் விசாரணைக்கு வந்தது. பெர்பெச்சுவல் ட்ரெஸரிஸ் லிமிடெட் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் மற்றும் சந்தேக நபர்களுக்கு எதிராக பணமோசடி சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வுத்துறை இந்த புகாரை தாக்கல் செய்துள்ளது. புகார் அளிக்கப்பட்ட போது சந்தேக நபர்களான பெர்பெச்சுவல் ட்ரெஸரிஸ் லிமிடெட்டின் பணிப்பாளர்களான Arjun Aloysius, Jeffrey Aloysius, Sugan Palisena, PM Gunawardena மற்றும் முத்து ராஜேந்திர சுரேந்திரன் ஆகியோர் நீதிமன்றத்தில் முன்னிலையானார்கள். சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்ட மற்ற சந்தேக நபர்களான முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் மற்றும் அஜான் கார்த்திய புஞ்சிஹிவ் ஆகியோர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துமாறு குற்றப்புலனாய்வுத்துறைக்கு தலைமை நீதிபதி உத்தரவிட்டார். அந்த நேரத்தில் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு மீண்டும் திறந்த பிடியாணைகளை பிறப்பிக்க தலைமை நீதிபதி உத்தரவிட்டார். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்ட நீதிபதி இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முடித்து உடனடியாக அறிக்கை சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வுத்துறைக்கு உத்தரவிட்டார். பின்னர் தொடர்புடைய புகாரை மே 21ஆம் தேதி அழைக்க உத்தரவிட்டார். வவுனியாவில் சேதமடைந்த புகையிரத பாதைகளை நேற்றைய தினம் நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சர் எரங்க குணவர்த்தன பார்வையிட்டிருந்தார். நொச்சிமோட்டை பகுதியில் ஏற்பட்ட கடும் வெள்ளம் காரணமாக அப்பகுதியில் இருந்த புகையிரத பாதை கடுமையாக சேதமடைந்தது. தற்போது குறித்த பாதையை செப்பனிடும் பணிகள் ராணுவத்தினரின் உதவியுடன் புகையிரத திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் சுமார் 125 மீட்டர் நீளமான சேதமடைந்த வீதியை செப்பனிடும் பணிகளை நேற்றைய தினம் நகர அபிவிருத்தி அமைச்சர் எரங்க குணவர்த்தன நேரில் சென்று பார்வையிட்டிருந்தார். இதன்போது அங்கு பணியாற்றும் ராணுவத்தினர் மற்றும் புகையிரத திணைக்கள ஊழியர்களுடனும் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
මල්ලි. අභි.
ඇත්තටම අපි අද, ඒ කියන්නේ ඊයේ සහ අද ඊයේ අනුරාධපුර පොළොන්නරුව කියන ප්‍රදේශයට අපි සම්බන්ධ වුණා. විශේෂයෙන්ම ප්‍රවාහන, මහා මාර්ග සහ නාගරික සංවර්ධන අමාත්‍යාංශ විදියට අපේ මේ ව්‍යසන තත්ත්වය ඇතුලේ අපි දරන වගකීම ඇතුලේ කෙරෙන පිළිබඳ යම් මැදිහත් වීමක් කරන්න අද උතුරු පළාතේ.
இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் நிலவிய காற்று சுழற்சி வலுவிழந்தது. ஆனால் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை கொண்டு நிலவிய வளிமண்டல தளம்பல் நிலை தொடர்ந்தும் காணப்படுகின்றது எனவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியுள்ளார். இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 13/12/2025 வரை நீடிக்கும் வாய்ப்புள்ளது. இதனால் எதிர்வரும் 13/12/2025 வரை கண்டி, நுவரெலியா, மாத்தளை, கேகாலை மற்றும் பதுளை மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு மண்சரிவு அனர்த்தம் நிகழ்வதற்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே இந்த மண்சரிவு நிகழ்வுகள் தொடர்பாக மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியம். அதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளினது வளிமண்டலத்தில் ஈரப்பதன் அளவில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல இடங்களிலும் குளிரான வானிலை நிலவுகிறது. உணரக்கூடிய வெப்பநிலையும் குறைவாகவே உள்ளது. இது மேலும் சில நாட்களுக்கு தொடரும் வாய்ப்புள்ளது. எனவே குளிரான வானிலை தொடரான உணர்திறன் அதிகமுள்ளவர்கள், குறிப்பாக வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள் அவதானமாக இருப்பது சிறந்தது. வெப்பநிலை அளவுகளில் நிலவும் சுவாரஸ்யமான நிலைமை காணப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக ரத்னபுரி மாவட்டம் அதிகூடிய வெப்பநிலையை பெறும் அதேவேளை நுவரெலியா அதிகுறைந்த வெப்பநிலையை பெறுகின்றது. இரண்டு பிரதேசமும் மிகப்பெரிய அளவு தூர இடைவெளியில் இல்லை. ஆனால் உயர வேறுபாடு மிகப்பெரிய வெப்பநிலை வேறுபாட்டை ஏற்படுத்தியுள்ளது. அரபிக் கடலிலும் வங்காள விரிகுடாவில் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை உயர்வாகவே காணப்படுகின்றது. இது சராசரியாக 28 பாகை செல்சியஸ் அளவில் காணப்படுகின்றது. பொதுவாக கடல் மேற்பரப்பு வெப்பநிலை 27 பாகை செல்சியஸினை விட உயர்வாகவே இருந்தால் கடலில் காற்று சுழற்சிகள் உருவாகும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் 17/12/2025 அன்று வங்காள விரிகுடாவில் புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது. எனினும் இதனை அடுத்த சில நாட்களுக்கு பின்பே உறுதிப்படுத்த முடியும். எவ்வாறாயினும் எதிர்வரும் 16/12/2025 முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிதமான முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது எனவும் நாகமுத்து பிரதீபராஜா மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அவசர அறிவிப்பொன்றை விடுத்துள்ள நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னகோன், நுவரெலியா ரம்பொட வழியாக கண்டி வீதி இரவு வேளைகளில் பயன்படுத்துவது மிகவும் ஆபத்தானது என தெரிவித்துள்ளார். தற்போது நுவரெலியா மாவட்டத்தில் நிலவி வரும் சீரற்ற வானிலையால் தொடர்ந்து மழை பெய்து வருகின்றது. இதனால் பல இடங்களில் மண்மேடு, கற்பாறைகள் சரிந்து விழுவதற்கு அறிகுறியாக அபாயகரமான வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதனால் நுவரெலியா கண்டி வீதியில் இரவில் குறித்த வீதியின் ஊடாக பயணிக்கும் சாரதிகள் மிகவும் அவதானத்துடன் வாகனங்களை செலுத்துமாறு மாவட்ட செயலாளர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அரசியலமைப்பு பேரவையின் பதவிக்காலம் நிறைவடைந்ததன் பின்னர் தனக்கு இணக்கமானவரை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிப்பதற்கான பரிந்துரை ஜனாதிபதியால் தொடர்ந்து இழுத்தடிக்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மஹிந்தவை போன்று செயற்பட முயற்சிக்க கூடாது என தொழில்துறை தேசிய முன்னணியின் நிறைவேற்று உறுப்பினர் லசித் த சில்வா தெரிவித்தார். கொழும்பில் உள்ள தொழில்துறை தேசிய முன்னணியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது: அரச பதவிகள் மற்றும் உயர் பதவிகளுக்கான நியமனம் தகுதி மற்றும் சிரேஷ்டத்துவத்தின் அடிப்படையில் வழங்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்களுக்கு வாக்குறுதி வழங்கினார். ஆனால் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. தேசிய கணக்காய்வாளர் திணைக்களத்தின் தலைமை கணக்காய்வாளர் அதிபதி பதவி வறிதாகியுள்ளது. 2025 ஏப்ரல் மாதமளவில் கணக்காய்வாளர் நாயகம் சேவையிலிருந்து நியமிக்கப்பட்டதன் பின்னர் ஜனாதிபதியால் பரிந்துரைக்கப்பட்ட நியமனத்தை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்தது. இவ்வாறான நிலையில் இன்றளவில் தலைமை கணக்காய்வாளர் அதிபதி ஒருவர் நியமிக்கப்படவில்லை. ஜனாதிபதியால் முன்வைக்கப்படும் பெயர் பரிந்துரைகளை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்துள்ளது. அரசியலமைப்பு பேரவையின் சிவில் பிரஜைகளில் மூவர் எதிர்வரும் ஆண்டுடன் சேவையிலிருந்து விலக உள்ளார்கள். தனக்கு இணக்கமானவர்களை அரசியலமைப்பு பேரவைக்கு நியமித்துவிட்டு அதன் பின்னர் தனது சகாவை தலைமை கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிப்பதற்காகவே இந்த நியமனம் இன்று வரை இழுத்தடிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரசியலமைப்பு சபையை நியமிக்காமலே அரசு உயர் பதவிகளுக்கான நியமனங்களை வழங்கினார். தேசிய கணக்காய்வாளர் திணைக்களத்தில் தலைமை அதிபதி பதவிக்கு அடுத்த நிலையில் உள்ளவரை தகுதி மற்றும் சிரேஷ்டத்துவத்தின் அடிப்படையில் நியமிக்க வேண்டும் என்பதை ஜனாதிபதியிடம் வலியுறுத்துகிறோம் என்றார்.
தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெள்ள அனர்த்தங்கள் சம்பந்தமாக யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் இருந்து பல்வேறு முறைப்பாடுகள் எங்களுக்கு கிடைத்து வருகின்றது. உண்மையிலேயே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக பல பொதுமக்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள். பல வீடுகளும் சேதமடைந்திருக்கின்றது. அந்த வகையில் சில இடங்களில், நான் குறிப்பாக எந்த இடம்னு சொல்ல முடியாது, ஆனால் எல்லா டிஎஸ் ஆஃபீஸ் மட்டங்கள்லையும் பலர் தங்களுக்கு தங்களுடைய பதிவுகள், தங்கள் சேதம் தொடர்பான பதிவுகள் முறையாக பதியப்படவில்லை, இல்லை கண்காணிக்கப்படவில்லை என்ற முறைப்பாடுகள் வருகின்றன. அது சம்பந்தமாக நாங்கள் யாழ்ப்பாணத்துடைய ஜிஏ, கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய ஜிஏ, ஏனைய டிஎஸ் மேடம் தொடர்பு கொண்டு விடயங்களை கேட்டுக்கொண்டு வருகின்றோம். வருகின்ற பொழுது நாங்கள் நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து சொல்லுகின்றோம், என்ன பாதிப்பு இருந்தாலும் ஜிஎஸ் கூட அறிவிக்க சொல்லி. உதாரணத்தை பார்த்தா ஒரு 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 பிரதேசத்திலே ஒரு ஜிஎஸ் இருக்கிறார். அதே போன்று அங்கே சமுர்த்தி உத்தியோகஸ்தர் இருக்கிறார்கள். அதே போன்று எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அவையும் இருக்கணும், டிஓவும் இருக்கணும். அப்போ மூன்று பேரும் இணைந்து இந்த உண்மையிலே இந்த சேதங்களை கள ஆய்வு செய்து சரியான தகவலை வழங்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய அரசாங்கம் பாதிக்கப்பட்ட எந்த மக்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கான நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றோம். எனவே அந்த உறுதித்தன்மை தொடர்பாக ஜனாதிபதி இன்றும் சொல்லியிருக்கின்றார், சரியான தகவலை கொடுக்க வேண்டும். யாராவது பாதிக்கப்பட்டால் தங்கள் நிவாரணம் கிடைக்கவில்லை என்ற முறைப்பாடு தங்களை வரக்கூடாது என்றதை சொல்லியிருக்கிறார். எனவே தயவு செய்த நேரத்தில் நான் எல்லாரையும் கேட்டுக்கொள்கின்றேன், களத்தில் இருக்கிற அரச உத்தியோகஸ்தர்களுடைய கேட்டுக்கொள்கின்றேன், யாராவது மக்கள் முறைப்பாடு செய்தால் அவர்களுடன் முரண்படாமல் சில இடங்களிலே நீ அதை தாண்டி இப்போ டிஎஸ் மேன் தாண்டி மக்கள் பிரதிநிதிகளிடம் மக்கள் வருகின்றார்கள். அப்படி வருகின்ற பொழுது நாங்கள் அது சம்பந்தமாக இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுகின்ற பொழுது சில பேர் நீ ஏன் எம்பி மேட்ட போனி உனக்கு செய்ய இயலாது என்கின்ற வகையிலே கதைக்கிறார்கள். அது சம்பந்தமாக நாங்கள் குறிப்பிட்ட டிஎஸ் மட்டத்தையும் சொல்லியிருக்கிறோம். எனவே எந்த பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய இடத்துக்கு சென்று அதை பார்க்க வேணும். சிலர் நினைக்கிறேன் தொலைபேசிகள் இருக்காது, இல்லை தொடர்புகள் இருக்காது, அல்லது புகைப்படங்கள் எடுத்துக்க மாட்டார்கள். எனவே அந்த இடத்துல நேரடியாக கள ஆய்வு செய்து அவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வண்ணத்துக்கு அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. அதே போன்று அரசாங்கம் சரியான நிவாரணங்களை அறிவித்திருக்கிறது. இந்த நிவாரணங்களிலே சில மக்கள் உண்மையிலேயே பாதிக்கப்படவில்லை. அப்படியானவர்கள் சில பேர் பொய் சொல்லியும் மாட்டுப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் தயவு செய்து மனிதாபிமான செயல்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த நிவாரணம் போய் சேர்றதுக்கு நாங்கள் எல்லாரும் ஒத்துழைப்போடு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் இந்த வெள்ள அனர்த்தத்திலே நேரடியாக பாதிக்கப்படாமல் ஆனால் வேறு வகையிலே பாதிக்கப்பட்ட சமூகம் ஒன்று எங்கள் மத்தியிலே இருக்கிறார்கள். குறிப்பாக மீனவர்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டதன் காரணமாக பல நாட்கள் 20 நாட்களுக்கு மேலாக அவர்கள் மீன்பிடி தொழிலிலே ஈடுபடவில்லை. அவர்கள் நாளாந்தம் உழைப்பவர்கள். அவர்களும் இந்த அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று தினக்கூலிகளுக்கு செல்பவர்களும் இந்த மழை காரணமாக வேலைவாய்ப்புகளை பெற முடியாத சூழலால் அவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் வெள்ள நீர் போந்ததோ அல்லது போகவில்லையோ இல்லை, ஆனால் அவர்கள் தினமும் உண்பதற்கான அந்த வேலைவாய்ப்பு இல்லாமல் காணப்படுகின்றது. இது சம்பந்தமாக மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் ஜனாதிபதியுடைய நேரடி கவனத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு போவோம். அதுபோன்று பாராளுமன்றத்துக்கு இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு போய் அவர்களுக்கான ஒரு தீர்வையும் நாங்கள் கட்டாயம் நிச்சயமாக பெற்றுக் கொடுப்போம். இன்னொரு விடயத்தை நான் இதில் தெளிவாக குறிப்பிடுகின்றேன். இப்பொழுது நாட்டிலே ஒரு ஊழல் இல்லாத அரசாங்கம் என்று சொல்வதை விட அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், ஜனாதிபதி, பிரதம மந்திரி என்று இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 70 நாடுகளுக்கு மேலே எங்களுக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு உதவி பொருட்களை வழங்குகின்ற, அதே போன்று புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள், ஏனைய மக்களும் எங்களுக்கு அரசாங்கத்துக்கு நேரடியாக உதவி செய்கின்றார்கள். இந்த இடத்திலே நாங்கள் ஒரு விஷயத்தை நினைக்கிறேன், சுனாமி வந்த பொழுது ஏற்பட்ட அழிவுகளை விட 3 மடங்கு அழிவு தற்போது ஏற்பட்டதாக கணிக்கப்படுகின்றது. அந்த வகையிலே உண்மையிலேயே பல இடங்களிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் எங்கள் மத்தியில் இருக்க சில பேர் இந்த சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி விடமாட்டான் என்கின்ற ஒரு நிலப்பாடு காணப்படுகின்றது. நான் தெளிவாக சொல்கின்றேன், இந்த நேரத்தில் எங்களுக்கு அரசியல் கட்சி, அவர் அந்த கட்சி, இவர் இந்த கட்சி, நான் அவற்றியால் நீ இவற்றியால், நீ அவர்கிட்ட போயிட்டு அதால் உனக்கு தரமாட்டேன், நீ இவர்கிட்ட போயிட்டு தரமாட்டேன், அந்த சகல பேதங்களையும் விட்டு ஜனாதிபதி என்ன நினைக்கிறாரோ, அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் இந்த நிவாரணங்கள் அல்லது அவர்களுக்கான மீட்சி பெறத்துக்காக, நாட்டை திருப்பி மீள கட்டமைக்கிறதுக்காக எல்லாருமே ஒரே கோட்டில் பயணம் செய்தால்தான் இந்த நாட்டை, இந்த மக்களை மீட்க முடியும். எனவே இந்த அரசியலை கைவிட்டுட்டு இந்த இடத்திலே அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றாக செயல்பட்டு இந்த நாட்டை நாங்கள் மீட்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்தியாவை பொறுத்தவரையில் எங்களுக்கு பக்கத்து நாடு. அது நாங்கள் கோவிட் காலத்தில் கூட நாங்கள் தெரு தெருவாக பெட்ரோலுக்கு இல்லாமல் இருந்த பொழுது, மின்சாரம் இல்லாத இருந்த பொழுது உடனடியாக எங்களுக்கு அந்த நேரத்தில் கப்பல்கள் மூலம் எரிபொருளை அனுப்பி அந்த எங்களை நாட்டை மீட்டதிலே இந்தியாவுக்கு பெரிய பங்கு இருக்கின்றது. அதே போன்று தான் உடனடியாகவே களத்திலே செயல்பட்டு உதவி செய்த முதலாவது நாடு இந்தியா நாடு. எனவே இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான உறவுகள் ராஜதந்திர ரீதியாக நீடிக்கப்பட்டு அது இன்னும் பலப்படுத்தப்பட்டு அந்த மக்களுடைய தமிழ்நாட்டிலிருந்தும் பாரிய 950 டன் கொண்ட கப்பல்கள் 4 இலங்கைக்கு வந்திருக்குது என்று சொல்லப்படுகின்றது. அதே போன்று ஏனைய நான் இந்த கண்டாவளையில் இந்த பாலத்தை கூட அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மருத்துவ உதவிகள் அப்படி இருக்கின்ற பொழுது அந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான ராஜதந்திர உறவுகள் நல்ல வகையில் இருக்கின்றது. அது எதிர்காலத்திலே இந்த நாட்டை கட்டி வளர்க்கிறதுக்கு இன்னும் உதவி புரியும். நாங்களும் அதை பரிபூர்ணமாக ஆத்மார்த்தமாக நாங்கள் அதை ஆதரிக்கின்றோம். அவர்களுக்கு நன்றி. இந்திய அரசாங்கத்துக்கும் தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கும் எங்களுடைய அரசாங்கத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இன்னும் ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த கடலிலே காணப்படுகின்ற பிரச்சனை, இப்படி ஒரு பக்கத்திலே இந்திய அரசாங்கம் உதவி கொண்டிருக்கிற நேரத்திலே இந்த மீனவர்கள் வந்து இந்த வடக்கு பிரதேசங்களிலே வந்து இழுவை மாடி படகுகளை இழுப்பதாலே மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாக மக்கள் தொடர்ச்சியாக குறைப்பட்டு கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் ராஜேந்திர ரீதியில் தீர்க்க வேண்டும். எங்களுக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார், மீன்பிடித்துறை அமைச்சர். அவர் பல்வேறு விடயங்களிலே இந்தியாவோடு சேர்ந்து செயல்பட்டு வருகின்றார். எனவே இந்த பிரச்சனைகளுக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தீர்வுகளை காணலாம் என்று நான் நம்புகிறேன்.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.